அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் வழக்கறிஞர் ஜெயகண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அண்மையில் நீட் தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகிருக்கு. இதில் வந்து குறிப்பிட்ட சென்டர்ல இருந்து நிறைய பேர் வந்து 700க்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க. ஈவன் அந்த ரீச் அந்த 710க்கு மேலே எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போன தடவையோட அந்த கட் ஆஃப் வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சு. இதனால் நிறைய வந்து அரசு பள்ளி மாணவர்களால் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்க முடியாமல் போகுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் எழுது.
போக முடியும்
பொதுவாக நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு மட்டும்தான் எப்பவுமே போராடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மகாராஷ்டிராலேருந்தும் ஒரு குரல் எழுந்திருக்கு.
போராட்டம்.
சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டே அவரும் வந்து நீட் தேர்வில் இருக்கக்கூடிய முறைகளை களையணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த நீட் தேர்வில் என்ன நடந்துச்சு?
நீட் தேர்வு என்பது கடந்த காலங்களில் நடைபெற்ற போராட்டங்களின் அடிப்படையிலும் சரி, கடந்த காலத்தில் நம்முடைய தமிழ்நாடு எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவுகளின்படி தேசிய அளவில் நீட் தேர்வு என்பது தேவையற்ற ஒரு திணிப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம் என்றால், நம்ம தமிழ்நாடு போன்ற மருத்துவக் கல்லூரிகள் அதிகம் உள்ள ஒரு மாநிலத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் எளிதாக செல்லக்கூடிய ஒரு சூழலை முன்பிருந்த அந்த சிஸ்டம் +2 மார்க்குகள் 12ஆம் வகுப்பு மார்க்குகளின் அடிப்படையில் இருந்த அதற்கு தான் ஏற்கனவே இருந்த பொது நுழைவுத் தேர்வை ரத்து செய்து நம்முடைய தமிழ்நாடு ஏற்கனவே ஒரு முன்மாதிரியாக மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மற்ற அனைத்து கல்லூரிகளுமே நுழைவுத் தேர்வு என்பதையே நம்ம ரத்து செய்துவிட்டு கடந்த காலங்களில் +2 மாணவர்களுடைய அவர்கள் மதிப்பெண்களின் அடிப்படையில் அரசு கல்லூரிகள் பொதுவாக மருத்துவக் கல்லூரிகளில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய முறை இருந்தது. இப்போது கடந்த காலங்களில் ஒரு 7-8 ஆண்டுகளாக நீட் தேர்வின்படி செல்லக்கூடிய சூழல் வரும் பொழுது இந்த நீட் தேர்வின் காரணமாக, அதாவது +2 மார்க்குகளை புறம் தள்ளிவிட்டு நீட் தேர்வில் மட்டும் எடுக்கக்கூடிய அந்த நுழைவுத் தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கணக்கிட்டுத்தான் மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கிறார்கள். இதன் காரணமாக என்னென்னா, தேசிய அளவில் நம்முடைய கட்டமைப்பையும் தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி இடங்களை பல அண்டை மாநில கல்லூரிகளுக்கு, அதாவது மாணவர்களுக்கு தரக்கூடிய சூழல் வந்திருக்கிறது. இதன் காரணமாக நம்முடைய குறிப்பிட்ட தமிழ்நாட்டு மாணவர்களும், குறிப்பாக அரசு பள்ளி படித்து வருகின்ற மாணவர்களும் நீண்ட காலமாக பாதிக்கப்படுகிறார்கள். முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரிகள்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான மதிப்பெண்கள் பெற்ற நம்முடைய அரசு பள்ளிகளிலிருந்தும் தனியார் உதவி அரசு உதவி பெறும் பள்ளிகளிலிருந்தும் கொஞ்சம் கூடுதலாக தனியார் பள்ளிகளிலிருந்து வரக்கூடியவர்கள் நிரப்பப்படுகிற செய்தியை பார்ப்போம்.
தனியார்
ஒன்று குறிப்பிட்ட சொல்ல வேண்டுமானால், மருத்துவக் கல்லூரியில் குறைந்த கட்டணத்தோடு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அரசு பள்ளிகளிலிருந்து பயில்வதற்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான ஏற்கனவே வந்து இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 7.5% ஒதுக்கீடு செய்திருக்கிறது.
7.5% இடஒதுக்கீடு.
இந்த ஒதுக்கீடு செய்த இடத்தை கூட நீங்கள் வந்து நிரப்பப்பட வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல அரசு பள்ளி மாணவர்கள் அவர்கள் தேசிய அளவில் வைத்திருக்கிற நீட் தேர்வினுடைய அந்த கட் ஆஃப் என்ற அந்த வரையறையை மதிப்பெண் பெற்றால் தான் போக முடியும். அந்த அடிப்படையில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வினுடைய கொள்கையை இது வந்து அரசியல் ரீதியாக நம்ம மட்டும் பார்ப்பதில்லை.
மாணவர்களின் எதிர்கால நலன் கருதியும் இன்னும் ஏழை எளிய மனிதர்கள் மருத்துவ கனவை நிறைவேற்றுவதற்கும் நீட் தேர்வை முற்றிலுமாக இந்த புதிதாக வரக்கூடிய அரசாவது எடுக்க வேண்டும். ஏன்னா கடந்த 2 முறையும் இருந்த அரசாக இருந்தாலும் இப்பொழுது கூட்டணி அரசாக இருப்பதால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் குறிப்பாக நம்முடைய நீட் விலக்கு என்பது தமிழ்நாட்டிற்கு நீண்டகால கோரிக்கை என்பதால் இதில் வந்து இன்னொன்று வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் அவங்களுடைய சார்பாக தான் அதை சொல்கிறாங்கங்கிறது அந்த வாதம் முற்றிலும் தவறானது. தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு முதல்ல தனியார் மருத்துவக் கல்லூரிகளும் நீட் தேர்வு இன்றைக்கு அவசியமாக்கப்பட்டிருக்கிறது. அதில் பயில்வதற்கு உங்களுக்கு குறிப்பிட்ட தொகை வந்து ஏற்கனவே மருத்துவக் கல்லூரியில் வசூலிக்கப்படுகிறது. தனியார் பொறியியல் கல்லூரியாக இருந்தாலும் தனியார் மருத்துவக் கல்லூரியாக இருந்தாலும் அதாவது அங்கு வந்து கல்வி அந்த கட்டணம் என்பது அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அரசு மருத்துவக் கல்லூரியை நாடக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏழை எளிய மாணவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரியை நாட முடியாத சூழல் இருக்குது. இந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்குத்தான் முன்னுரிமை என்பதை கொடுக்கப்பட்டிருப்பதை அந்த நீட் தேர்வினுடைய அந்த மதிப்பெண் அவங்களுக்கு கட் ஆஃபை வைத்து நிறைவேற்ற முடியாத சூழலும் வந்திருக்கிறது. இதன் காரணமாக நீட் தேர்வை முழுமையாக நீக்க வேண்டும் என்பதை தான் நம்முடைய அரசு பள்ளி மாணவர்கள் சார்பாக நாம் தெரிவிக்கக்கூடியது ஒன்று. இன்னொன்று, தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த கல்வி திட்டம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு பள்ளி கல்வி திட்டம். அதை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நீட் தேர்வின் அடிப்படையில் தான் மருத்துவர்கள் வந்தார்கள். கடந்த பல ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த மருத்துவர்கள் வந்து நம்முடைய அரசு பள்ளி திட்டத்தின் மூலமாக கல்வி திட்டத்தின் தான் வந்திருக்கிறாங்க ஒழிய நீட் தேர்வினால் கிடையாது. இன்னொன்று, தேசிய அளவில் நடத்தக்கூடிய இந்த நீட் தேர்வு என்பது நீட் பயிற்சி மையத்தினுடைய ஆதாயத்திற்காக நடத்தப்படுவதைத்தான் நீங்கள் சொல்வது போன்ற ஒரே அந்த மையத்திலிருந்து 700 பேர் அதிகமாக தேர்வு பெற்றிருக்கிறார்கள் என்பதில் சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் அரசு என்பது நீண்டகால முயற்சியாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நீட் தேர்வுக்கு எதிரான குரல் கொடுத்து வருகிறது. நம்ம அதிகமான பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே நீட் தேர்வுக்கு எதிராகத்தான் நாம் குரல் கொடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டோடு நீட் தேர்வு முடிந்து அடுத்த ஆண்டிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்களுடைய எதிர்காலத்து நலன்களை கருத்தில் கொண்டு வரக்கூடிய இந்த 12ஆம் வகுப்பில் பெறக்கூடிய மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் மருத்துவக் கல்லூரிகளுக்கான அந்த சீட்டுகளை ஒதுக்க வேண்டும் என்பதை மேலும் ஒரு கோரிக்கையாக வைத்து, இனி வரும் காலங்களில் நீட் தேர்வு என்பது ஒழிக்கப்பட வேண்டும். நீட் தேர்வை நிரந்தரமாக நீக்கப்பட வேண்டும். அது மாநிலம் சார்ந்த ஒரு கோரிக்கையாகவும் மாநிலத்திற்கான விருப்ப பட்டியலிலும் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. நன்றி.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.